டி டுவெண்டி உலகக்கோப்பையில் இந்தியாவுக்கு எதிரான போட்டியை புறக்கணிப்பதாக பாகிஸ்தான் கூறியிருந்த நிலையில் தற்போது இந்தியாவுடன் விளையாட சில நிபந்தனைகளை ஐசிசிக்கு பாகிஸ்தான் முன்வைத்திருக்கிறது. இந்தியா மற்றும் இலங்கை இணைந்து நடத்தும் டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பை தொடர் பிப்ரவரி ஏழாம் தேதி முதல் நடைபெற்று வருகிறது. வழக்கமாக ஐசிசி தொடர்களில் மிகவும் எதிர்பார்ப்புக்குரிய மற்றும் ஐசிசிக்கு அதிக வருமானம் ஈட்டித் தரக்கூடிய இந்தியா பாகிஸ்தான் போட்டி இந்த முறை நடைபெறுமா என்பது இன்னும் சந்தேகமாகவே இருக்கிறது. முன்னதாக ஆசிய கோப்பையில் பாகிஸ்தான் வீரர்களிடம் இந்திய வீரர்கள் கைகுலுக்க மறுத்ததாலும் ஆசிய மற்றும் பாகிஸ்தான் கிரிக்கெட் கவுன்சில் தலைவர் கையால் கோப்பை வாங்க மறுத்ததாலும் இனி இந்தியாவில் கிரிக்கெட் விளையாட மாட்டோம் என்று பாகிஸ்தான் கூறியது. அதன் காரணமாக நடப்பு டி டுவெண்டி உலகக்கோப்பையில் பாகிஸ்தானின் போட்டிகள் இலங்கைக்கு மாற்றப்பட்டது. இந்த பிரச்சனை சுமூகமாக முடிந்த வேளையில் வங்காளதேசத்தில் அரசியல் ரீதியாக நடந்த இந்து முஸ்லிம் பிரச்சனை காரணமாக ஐபிஎல்லில் கொல்கத்தா அணியிலிருந்து வங்காளதேச வீரர் முஸ்தாபிசுர் ரகுமானை பிசிசிஐ வெளியேற்றியது. இதைத் தொடர்ந்து வங்காளதேச கிரிக்கெட் வாரியம் இந்தியாவில் தங்களுக்கு பாதுகாப்பு இல்லை என கூறி டி டுவெண்டி உலகக்கோப்பை போட்டிகளை இலங்கைக்கு மாற்றுமாறு ஐசிசியிடம் கோரிக்கை வைத்தது. ஆனால் ஜெய்ஷா தலைமையிலான ஐசிசி வங்காளதேசத்தை உலகக்கோப்பை தொடரிலிருந்தே வெளியேற்றி அதற்கு பதில் ஸ்காட்லாந்து அணியை சேர்த்தது. இதில் ஆரம்பத்திலிருந்தே வங்காளதேசத்துக்கு ஆதரவு குரல் கொடுத்து வந்த பாகிஸ்தான் அணி நடப்பு உலகக்கோப்பையில் இந்தியாவுக்கு எதிரான போட்டியை புறக்கணிப்பதாக அறிவித்தது. அவ்வாறு நிகழ்ந்தால் அது தங்களுக்கு வருமான இழப்பை ஏற்படுத்தும் என்று ஐசிசி பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கையும் விடுத்தது. ஆனால் பாகிஸ்தான் அணி இதுவரை தனது முடிவை மாற்றியதாக இல்லை. இவ்வாறு இருக்க ஐசிசி துணைத் தலைவர், பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரிய தலைவர் மற்றும் வங்காளதேச கிரிக்கெட் வாரிய தலைவர் ஆகியோர் நேற்று லாகூரில் மீட்டிங் நடத்தினர். இந்த நிலையில் வரும் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி இந்தியாவுக்கு எதிரான போட்டியில் விளையாட பாகிஸ்தான் அணி சில நிபந்தனைகளை ஐசிசியிடம் முன்வைத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. வங்காளதேசத்துக்கான இழப்பீட்டை அதிகரிக்க வேண்டும், உலகக்கோப்பையிலிருந்து வெளியேற்றப்பட்டாலும் வங்காளதேசத்துக்கான பங்கேற்பு தொகையை அளிக்க வேண்டும், இனிவரும் காலங்களில் ஐசிசி தொடர்களை நடத்தும் உரிமைகளை வங்காளதேசத்துக்கு வழங்க வேண்டும் ஆகிய மூன்று நிபந்தனைகளை பாகிஸ்தான் முன்வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் ஐசிசி வருவாயில் தங்களுக்கான வருவாய் பகிர்வை அதிகரிக்க வேண்டும், இந்தியாவுடனான இருதரப்பு தொடர்களை மீண்டும் நடத்த வேண்டும், போட்டியின் போது இரு அணி வீரர்களும் கைகுலுக்கும் நெறிமுறைகளை கொண்டு வர வேண்டும் ஆகிய நிபந்தனைகளையும் பாகிஸ்தான் முன்வைத்திருப்பதாக கூறப்படுகிறது. இருப்பினும் இது பற்றி ஐசிசி தரப்பிலிருந்து எந்த ஒரு முடிவும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.